வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் எல்லா காய்கறியும் போட்டு பொறி குழம்பு வைக்க போகிறேன். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம், மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் என்ன காய்கறி சேர்க்க போகிறேன்னா வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பாதி வாழைக்காய், கூடவே முருங்காயும் சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த காய்கறியெல்லாம் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். காய்கறி வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி கிளஞ்ச தண்ணி மூணாவது டைமாக அரிசி களைஞ்ச தண்ணி இதில் சேர்க்குறேன்.
இந்த குழம்புக்கு ஒரு அரை மூடி தேங்காயும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சிக்கலாம். குழம்பு கொதிக்கும் போது முருங்கைக்காயை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிருச்சு. கொதிச்சு காய்கறிலாம் வெந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பெருஞ்சீரகத்தை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிருச்சு. கருவேப்பிலை மல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். சுவையான பொறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.